واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய வல்லநாயன் அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் உரித்தானது. அல்ஹம்துலில்லாஹ். அவனது சாந்தியும் சமாதானமும் இவ்வையகத்துக்கு அருட்கொடையாக வந்துதித்த நமது உயிரிலும் மேலான இறுதி தூதர் முஹம்மத் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை ஏற்று பின்பற்றி நடந்த அன்னாரது குடும்பத்தவர்கள், அன்னாரது தோழர்கள், அந்த தூய வழியில் எவர்களெல்லாம் பயணித்தார்களோ, பயணித்துக் கொண்டிருக்கின்றார்களோ, பயணம் செய்யவிருக்கின்றார்களோ அந்த அனைவர் மீதும் உண்டாவதாக. கண்ணியத்திற்குரிய வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான நாட்களிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். ரமதானுடைய இறுதி பத்து இரவுகள் மிகச் சிறப்பான இரவை கொண்ட அந்த இரவு இந்த இறுதி பத்திலே, இந்த இறுதி பத்து இரவுகளில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நாம் எந்த அளவு வேகமாக அமல்களில் விரைய முடியுமோ அந்த அளவுக்கு நாம் பாக்கியவான்கள், அந்த அளவுக்கு நாம் வெற்றியாளர்கள். அல்லாஹ் ரமலானை பற்றி குறிப்பிடுகின்ற போதே ஐயாமம் மஅதூதாத் என்று சொல்கிறான். குறிப்பிட்ட சில நாட்கள், அந்த நாட்களிலும் இறுதி பத்து நாட்கள், இறுதி பத்து இரவுகள் மிக வேகமாக நம்மை விட்டு நகர்ந்துவிடும். ஒற்றைப்படையான ஒரு இரவு நம்மை விட்டு விடை பெற்று விட்டது. இன்னும் எஞ்சிருக்கக்கூடிய ஒற்றைப்படையான நான்கு இரவுகள், நாம் இந்த இறுதி பத்து இரவுகளிலும் மிக வேகமாக அமல்களில் விரைந்து செயல்படக்கூடியவர்களாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும்.
நான் ஒரு ஆக்கத்தை படித்தேன். ஒருவர் எழுதியிருந்தார், லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்கள் ஏழைகளுடைய பசியிலே தேடுங்கள், சமூக பணிகளிலே தேடுங்கள், இரத்த உறவுகளை சேர்ந்து வாழ்வதிலே தேடுங்கள். இப்படி ஒரு பட்டியலையே எழுதியிருந்தார். அதற்கு நிறைய அதிகமானவர்கள் லைக்ஸும் கொடுத்திருந்தார்கள். நறுமையான சகோதரர்களே, இந்த சகோதரர் குறிப்பிட்டிருந்த இந்த விடயங்கள் எல்லாம் மார்க்கத்தில் வரவேற்கத்தக்க நல்ல விடயங்கள். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு லைலத்துல் கத்ரை தேடினார்களோ அப்படித்தான் நாம் தேட வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ருடைய இரவை தேடியது இறுதி பத்திலே மஸ்ஜிதிலே ஏத்திகாஃப் இருந்து தான் அல்லாஹ்வுடைய தூதர் அதை தேடினார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இதை நாம் பொதுவாக வாசிக்கின்ற போது நல்ல வார்த்தைகளாக இருந்தாலும் லைலத்துல் கத்ரை அல்லாஹுடைய தூதர் தேடிய விதம் எவ்வாறு என்பதை நாம் அறிந்து அந்த மார்க்க விளக்கத்தோடு நாம் செயல்பட வேண்டும். இந்த இரவுகளில் அமல்களிலே முதன்மையானது மன் காம லைலத்துல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி. எவர் லைலத்துல் கத்ருடைய இரவில் ஈமானுடனும் இஹ்திசாப் அல்லாஹ்விடத்தில் கூலியை எதிர்பார்த்தவராகவும் நின்று வணங்குவாரோ அவர் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். எனவே நறுமை சகோதரர்களே, இந்த இரவின் இந்த இறுதி பத்து இரவுகளின் முதன்மையான வணக்கம் நின்று வணங்குதல் தான். அந்த வணக்கத்துக்குத்தான் முன்னுரிமை, முதலிடம். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நசாயிலே இடம்பெறுகின்ற ஒரு செய்தியில் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்கின்ற ஒரு செய்தியில் நாம் பார்க்கின்றோம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நாம் ரமலான் மாதத்திலே நோன்பு இருந்தோம். ரமலான் நிறைவடைவதற்கு ஏழு இரவுகள் எஞ்சி இருந்தன. இருபத்தி மூன்றாவது இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையை ஜமாத்தாக மூன்றில் ஒரு பகுதி, இரவினுடைய மூன்றில் ஒரு பகுதி வரை அல்லாஹ்வின் தூதர் தொழுகை நடத்தினார்கள், இமாமத்து செய்தார்கள். அதன் பிறகு அடுத்த நாள் அவர்கள் இரவு தொழுகையை நடத்தவில்லை. இருபத்தி ஐந்தாவது இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையை ஜமாத்தாக நிறைவேற்றினார்கள். நாம் அவர்களை பின்தொடர்ந்து தொழுதோம். பாதி இரவு வரை தொழுதார்கள், பாதி இரவு வரை தொழுதார்கள். அப்போது நான் நாம் அல்லாஹ்வுடைய தூதரிடம் கேட்டோம், யா ரசூலல்லாஹ், எஞ்சி இருக்கக்கூடிய இரவையும் நீங்கள் தொழுதிருந்தால் சிறந்ததாக இருந்திருக்குமே, நன்றாக நன்றாக இருந்திருக்குமே என்று நாம் சொன்னோம். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவர் ஒருவர் இமாமோடு இறுதி வரை நின்று தொழுவாரோ, இமாம் அந்த தொழுகையை நிறைவு செய்யும் வரை யார் இமாமோடு தொழுவாரோ அவருக்கு இரவு முழுவதும் நின்று வணங்கிய அந்த சிறப்பு கிடைக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். என் அருமை சகோதரர்களே, மறுநாள் நபி அவர்கள் இரவு தொழுகையை நடத்தவில்லை. இருபத்தி ஏழாவது இரவு இருபத்தி ஏழாவது இரவு எந்த அளவுக்கென்றால் பெண்கள் அதே போன்று ஏனைய மக்கள் எல்லாம் ஒன்று திரட்டப்பட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய இரவில் இரவு தொழுகையை நடத்தினார்கள். எந்த அளவு என்றால் சஹர் தவறிவிடுமோ என்று நாம் பயப்படுகின்ற அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையை நடத்தினார்கள். இந்த ஹதீஸை நாம் படிக்கின்ற போது இங்கு முதன்மையான வணக்கம், ஒரே வணக்கம் அந்த இரவு தொழுகைதான். இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் நடத்தி இருக்கிறார்கள். இன்று நாம் நமது ஊர்களிலே பார்க்கின்றோம், இருபத்தி ஏழாவது அந்த இரவுக்கு மாத்திரம் லைலத்துல் கத்ரை சுருக்கி விட்டார்கள். இல்லை என் அருமையான சகோதரர்களே, இதனுடைய படித்தரங்களை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கின்ற போது இதனுடைய முதல் படித்தரம் என்ன? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இறுதி பத்து இரவுகளில் லைலத்துல் கத்ரை தேடுங்கள். இதுதான் இதனுடைய முதல் படித்தரம். இறுதி பத்து இரவுகளில் லைலத்துல் கத்ரை தேட வேண்டும். இதில் இரண்டாவது படித்தரம், இறுதி பத்து இரவுகளில் ஒற்றைப்படையான இரவுகளில் லைலத்துல் கத்ரை தேடுங்கள். அதாவது இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது ஆகிய இந்த ஒற்றைப்படையான இரவுகளில் லைலத்துல் கத்ரை தேடுங்கள் என்று சொன்னார்கள். அதற்கு அடுத்ததாக என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தை நாம் எடுத்தால் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு என்பது மாறி மாறி வந்திருக்கிறது. நபி அவர்கள் நபித்தோழர்களுடைய அந்த கனவுகள், அவர்கள் அதை பற்றி அல்லாஹ்வுடைய தூதரிடம் வந்து கூறிய சந்தர்ப்பங்களிலே சொல்லி இருக்கிறார்கள்.
அதாவது பெரும்பாலும் ஒற்றைப்படையான இரவுகளாகத்தான் அவைகள் இருக்கின்றன. எனவே ஒற்றைப்படையான இரவுகளில் தேடுங்கள். அதே போன்று மற்றும் ஒரு நபி மொழியில் பார்க்கிறோம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்றைய காலை பொழுதில் நான் செகற்றிலும் சகதியிலும் சுஜூத் செய்வதை கனவில் கண்டேன் என்று சொன்னார்கள். எனவே அன்றைய ஒரு நாள் காலை பொழுதில் அந்த ஃபஜ்ருடைய தொழுகை மஸ்ஜிது நபவியிலே அல்லாஹ்வுடைய தூதர் தொழுதார்கள். அந்த ஃபஜ்ருடைய தொழுகையில் அல்லாஹ்வின் தூதர் சுஜூத் செய்தது சேற்றிலும் சகதியிலும் தான். அருமையான சகோதரர்களே, அன்று நீங்கள் மஸ்ஜிது நபவியை எடுத்தால் அது மண் தரையாகத்தான் இருந்தது. அந்த தரையில் தான் அவர்கள் இரவு முழுவதும் நின்று வணங்கி இருக்கிறார்கள். அதில் தான் பாதி இரவு தொழுத போது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், எஞ்சி இருக்கக்கூடிய இரவையும் தொழுதிருக்கலாமே யா ரசூலல்லாஹ் என்று. அன்றைய அந்த மஸ்ஜிது நபவி எப்படி இருந்தது? அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அளவுக்கு சொல்கிறார்கள் என்றால், நீங்கள் சுஜூத் செய்கின்ற போது அந்த பொடி கற்களை அகற்ற வேண்டுமாக இருந்தால் ஒரு தடவை தொழுகையில் இருக்கும் போது அகற்றிக் கொள்ளுங்கள் என்று அனுமதி வழங்குகிறார்கள். அப்படியான அந்த தரையில் தான் அவர்கள் இந்த தொழுகையை, நீண்ட தொழுகைகளை தொழுதிருக்கிறார்கள். இன்று நாம் குளிரூட்டப்பட்ட மஸ்ஜிதுகள்ல, அதாவது சிலர்கள் அதில் விரிக்கப்பட்ட விரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விரிப்புகள் காப்பட் போக இன்னும் சஜ்ஜாதாவை கொண்டு வந்து அதற்கு மேல் போட்டெல்லாம் தொழுகின்றார்கள். இவ்வளவு சொகுசாக மஸ்ஜிதுகள் இருக்கின்றன. அப்படி இருந்தும் ஒரு மணி நேரம் தொழ முடியாத ஒரு பலவீனமான நிலையை நாம் பார்க்கின்றோம். ஒரு மணி நேரம் இமாம் தொழுவித்து விட்டால் இன்று நீட்டி விட்டார் என்று சொல்கிறார்கள், இன்று கூடுதலாக நீட்டி விட்டார், இழுத்து விட்டார் என்ற வார்த்தைகளை எல்லாம் சொல்கிறார்கள். எவ்வளவு சொகுசாக நமக்கு இன்று இந்த அருள்கள் நியமத்துகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அப்படி செய்யப்பட்டிருந்தும் என் அருமையான சகோதரர்களே, நாம் இபாதத்தில் எந்த அளவு ஆர்வமாக செயல்படுகின்றோம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே அந்த தரையில் அந்த ஹதீஸிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு சேற்றிலும் சகதியிலும் சஜிதா செய்த அந்த இரவு என்பது இருபத்தி மூன்றாவது இரவாக இருந்தது. எனவே இந்த ஹதீஸை அப்துல்லா இப்னு உனைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அந்த இரவு என்பது இருபத்தி மூன்றாவது இரவு. எனவே அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்நாளில் இருபத்தி மூன்றாவது இரவில் லைலத்துல் கத்ர் வந்திருக்கிறது. எனவே இன்று நாம் எவ்வாறு இருபத்தி ஏழாவது இரவுதான் லைலத்துல் கத்ர் என்று நாம் அதற்கு மாத்திரம் அதை சுருக்குவது என்பது எவ்வளவு ஒரு தவறான விடயம். இமாம்களுடைய கருத்து என்ன, அறிஞர்களுடைய கருத்து என்னவென்றால், லைலத்துல் கத்ருடைய இரவு என்பது அந்த இறுதி பத்து இரவுகளில் ஒற்றைப்படையான இரவுகளில் அது மாறி மாறி வரும். ஒரு வருடத்தில் அது இருபத்தி ஒன்றில் வரலாம், மற்றொரு வருடத்தில் இருபத்தி மூன்றிலே வரலாம், மற்றொரு வருடத்தில் இருபத்தி ஐந்திலே வரலாம், மற்றொரு வருடத்தில் இருபத்தி ஏழில் வரலாம், மற்றொரு வருடத்தில் இருபத்தி ஒன்பதிலே வரலாம். எனவே அருமையான சகோதரர்களே, இவ்வாறு இது மாறி மாறி வரக்கூடியது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இருபத்தி ஏழாவது இரவு தான் லைலத்துல் கத்ர் என்று என்ன செய்து விட்டார்கள்? அதற்கு மாத்திரம் அதை மட்டுப்படுத்தி விட்டார்கள். இது ஒரு தவறான ஒரு நடைமுறை. அது மாத்திரம் அல்லாமல் அந்த இரவு நாங்க பார்க்கிறோம் என்ன, பள்ளிகள் அலங்கரிக்கப்படுகின்றன, அந்த இரவில் விசேஷமான அமல்கள், அந்த இரவில் உணவு ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. இது ஒரு பித்அத்தாக இது மாறி இருக்கிறது. இது ஒரு பித்அத்தாக மாறி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் இருபத்தி ஏழாவது இரவென்றால் அதில் அவர்கள் தொழுதிருக்கிறாங்க. என்ன செய்திருக்கிறாங்க? சஹாருடைய சஹர் தவறிவிடும் என்கின்ற அளவுக்கு தொழுகைதான் நடத்தப்பட்டதை தவிர அங்கு வேற எதுவும் அங்கு நடைபெறவில்லை மஸ்ஜிதுன் நபவியில். இன்று நாம் என்ன பார்க்கின்றோம்? ஒரு பட்டியலை போடுவார்கள், இருபத்தி ஏழாவது இரவிலே நடைபெறக்கூடிய அமல்கள் என்ற ஒரு பட்டியல் எழுதி மஸ்ஜிதிலே தொங்கவிடப்படும். அதில் இத்தனை மணியிலிருந்து இத்தனை மணி வரை இந்த அமல், இவ்வாறாக என்ன செய்வார்கள்? அமல்களில ஒரு பட்டியலை போடுவார்கள். அதில் நாம் சில அமல்களை பார்த்தால் அவைகள் பித்அத்துகளாக இருக்கும். அவைகளுக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய முன்மாதிரி இருக்காது. இப்ப நாம் மார்க்கத்தில் ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும் என் அருமை சகோதரர்களே. கூட்டாக செய்யப்பட்ட அமல்கள் கூட்டாக செய்யப்பட வேண்டும். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய முன்மாதிரி இருக்கிறது. சில அமல்கள் இருக்கின்றன, அவைகளை அல்லாஹ்வுடைய தூதர் கூட்டாக செய்வதற்கு வழிகாட்டவில்லை, தனித்தனியாக செய்வதற்கு தான் வழிகாட்டி இருக்கிறார்கள் என்றால் அதை ஒவ்வொருவரும் தனித்தனியாகத்தான் செய்ய வேண்டும், அதை கூட்டாக செய்யக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பார்க்கிறோம், இந்த இரவில் தஸ்பீஹ் என்ற ஒரு தொழுகையை தொழுகின்றார்கள். இந்த தஸ்பீஹ் தொழுகை தொடர்பாக வந்த ஹதீஸ்களை பொறுத்தவரையில் ஹதீஸ்களை உடைய அறிஞர்கள் பலவீனப்படுத்துகின்ற ஒரு ஹதீஸாக இருக்கிறது. எனவே இங்கு நமக்கு ஆதாரப்பூர்வமாக இரவு தொழுகை இருக்கிறது. நபி அவர்கள் சஹர் தவறிவிடுமோ என்கின்ற அளவுக்கு இரவு தொழுகை நடத்தி இருக்கிறாங்க. அதுக்கு ஏராளமான ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்கள் இருக்கின்றன. நாம் தாராளமாக அந்த இரவு தொழுகையை இரண்டு இரண்டு ரக்காத்தாக தாராளமாக தொழ முடியும். அதை விட்டு விட்டு அது ஆதாரமற்ற ஒரு தொழுகைக்கு நாம் ஏன் செல்ல வேண்டும்? அந்த ஹதீஸ் தொடர்பாக அறிஞர்கள் அதை பலவீனப்படுத்தி இருக்கின்ற போது இப்ப நாம் ஏன் அவ்வாறான ஒரு தொழுகையிலே நமது நேரத்தை நாம் கழிக்க வேண்டும்? அந்த அந்த தொழுகையை தொழலாம் என்று ஷாஃபி மத்ஹபுடைய சில அறிஞர்கள் அந்த ஹதீஸை சிலர்கள் ஆதாரமாக கண்டு சொன்னாலும் கூட அதை ஜமாத்தாக தொழுமாறு அவர்கள் சொல்லவில்லை. அதை அவர்கள் ஜமாத்தாக தொழுமாறு சொல்லவில்லை. ஒரு தொழுகையை பொறுத்தவரையில ஜமாத்தாக தொழுவதாக இருந்தால் அதற்கு தனியான ஆதாரம் வேண்டும், அதற்கு தனியான ஆதாரம் வேண்டும். அவ்வாறு சொல்லக்கூடியவர்கள் கூட அதை தனித்து தொழுவதைத்தான் சொல்கிறார்கள்.
அன்பிற்குரிய அருமை சகோதரர்களே, நாம் ரமலான் காலத்தில் இந்த தராவிஹ் தொழுகை, கியாமுல் லைல் என்று சொல்கிறோம், ஸலாத்துல் லைல் என்றோம். இதை நாம் ஜமாத்தோடு ஏன் தொழுகிறோம் என்றால், நபி அவர்கள் தொழுதார்கள். தனது வாழ்நாளில் இதை ஜமாத்தோடு நபி அவர்கள் தொழுதார்கள். அதற்கு ஆதாரம் இருக்கிறது. நபி அவர்கள் அது கடமையாகி விடுமோ என்ற பயத்தில் தான் அதன் பிறகு தொடர்ந்து தொழவில்லை என்பதை நாம் பார்க்கிறோம். இதற்கு மார்க்க ஆதாரம் இருக்கிறது, அதனால் நாம் ஜமாத்தோடு தொழுகிறோம். எனவே ஒரு சுன்னத்தான தொழுகையை பொறுத்தவரையில அந்த தொழுகையை ஜமாத்தோடு தொழுவதற்கு ஆதாரம் இருந்தால் மாத்திரம்தான் தொழ முடியும். இல்லை என்றால் அதை தனித்துத்தான் தொழ வேண்டும். இது இப்படி தஸ்பீஹ் என்ற இந்த தொழுகையை பொறுத்தவரையில, அதாவது ஷாஃபி மத்ஹபுடைய மிக முக்கியமான ஒரு அறிஞர் இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் போன்ற அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அதாவது இது அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த தொழுகை முறைக்கே இது ஒரு மாற்றமாக இருக்கிறது. ஏன்னா தொழுகையுடைய மிக முக்கியமான ஒரு நோக்கம் உள்ளச்சம், அந்த பேணுதல். ஆனா இதுல நீங்க கவனிச்சீங்கன்னா பெரும்பாலும் அந்த தஸ்பீகை எண்ணுவதில் தான் அவர்கள் கவனமாக இருப்பார்கள். நிலையிலே அதை பதினைந்து முறை சொல்ல வேண்டும், ருக்குவிலே பத்து முறை சொல்ல வேண்டும். அப்ப அவங்களோட கவனம் எல்லாம் எதில் என்றால் அந்த தஸ்பீகை எண்ணுவதில் தான் இருக்கிறது. இது அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த அந்த தொழுகை முறைக்கே மாற்றமானது என்று ஒரு விளக்கத்தையும் அவர்கள் சொல்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் என் அருமையான சகோதரர்களே, இன்னும் பல விதமான பித்அத்துகள். இப்ப தௌபா பாருங்க, தௌபா என்பது ஒவ்வொருவரும் தனித்தனியாக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இதுதான் மார்க்க வழிகாட்டல். இந்த விளக்கம் அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களுக்கு வழங்கியது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்தது, நீங்கள் அந்த இறுதி பத்தில லைலத்துல் கத்ருடைய இரவு உறுதியாகி விடுகின்ற போது ஓத வேண்டிய பிரார்த்தனையாக அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்த பிரார்த்தனை, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹ் நிச்சயமாக நீ மன்னிப்பவன், நீ மன்னிப்பை விரும்புபவன், எனவே என்னை மன்னிப்பாயாக என்று கற்றுக் கொடுக்கிறாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவு தொழுகையை ஜமாத்தோடு தொழுதாங்கண்டா அவர்களுக்கு என்ன கூட்டாக தௌபா செய்ய தெரியாதா? சஹாபாக்களை அல்லாஹ்வுடைய தூதர் பின்னால் வைத்து அவர்களுக்கு கூட்டாக தௌபா செய்ய அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்ன தெரியாதா? அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி ஒரு வழிகாட்டல் அவங்க நமக்கு காட்டவில்லை. அப்படி ஒரு வழிகாட்டல் அவர்கள் காட்டாத போது அது ஒரு பிதஅத்தாக மாறும். என் அருமை சகோதரர்களே, பிதஅத்துடைய மார்க்க தீர்ப்பு என்ன? ரெண்டே வார்த்தை, ஃபஹுவ ரத்துன். ஹதீஸ்ல வரக்கூடிய தீர்ப்பு இரண்டே வார்த்தையில் சொல்லப்படுது. சிரமப்பட வேண்டியதெல்லாம் கிடையாது, பெரிய பெரிய ஆய்வெல்லாம் செய்ய வேண்டியதில்லை. இரண்டே வார்த்தையில் பிதஅத்துக்குரிய தீர்ப்பு சொல்லப்பட்டு விட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டார்கள். இதுதான் ஃபஹுவ ரத்துன், அது நிராகரிக்கப்படும், அது மறுக்கப்படும். எனவே அருமையான சகோதரர்களே, பித்அத்துக்கு எவ்வளவுதான் அவர்கள் நியாயமான ஆதாரங்களை முன்வைக்க முற்பட்டாலும், நியாயமான என்றால் அவங்கள தங்களை திருப்திப்படுத்திக் கொள்ற மாதிரி என்னதான் சொன்னாலும் அது பித்அத்தா, அதற்கு அது மறுக்கப்படும். அல்லாஹ்விடத்தில் அதற்கு எந்த அங்கீகாரமும் கிடையாது. எவ்வளவு அவர்கள் சிரமப்பட்டு செய்தாலும் கஷ்டப்பட்டு செய்தாலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய முன்மாதிரி இல்லையா? நீங்க கபரில் வைக்கப்பட்டாலும் நாளை மறுமையில் ரப்பை நீங்கள் சந்திக்கிற போதும் கேள்வி ஒன்றுதான், அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றினாயா, நான் அனுப்பிய எனது தூதரை நீ பின்பற்றினாயா என்பதுதான் கேள்வி. உலகத்தில் உள்ள அந்த இமாமை, அந்த தலைவரை, அவரை பின்பற்றினாயா என்ற எந்த கேள்வியும் அங்கு இருக்காது. அங்கு உள்ள கேள்வி அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பப்பட்டாரே, இவரைத்தான் பின்பற்ற வேண்டும். வமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுது வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. அவர் எதை உங்களுக்கு தந்தாரோ எடுத்துக் கொள்ளுங்கள், இது வேறு யாருக்கும் கிடையாது. குர்ஆன் இது தூதருக்கு மாத்திரம்தான் சொல்கிறது. அவர் எதை தந்தாரோ எடுத்துக் கொள்ளுங்கள். வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, அவர் எதை விட்டு உங்களை தடுத்தாரோ அதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். எனவே அருமையான சகோதரர்களே, இன்று இபாதத் சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவால் தான் பித்அத். அதாவது இபாதத்துகள் நாம் அதை அதற்குரிய வடிவில் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டிய முறையில் செய்தால் தான் அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும், அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். இப்ப ஷைத்தான் எந்த வழியில் இங்கு நுழைகிறான் என்றால் இபாதத்துகள்ல பித்அத்தை நுழைத்து விடுகிறான். இப்ப பித்அத்துகள் இபாதத்தில் நுழைக்கப்பட்டவுடன் அவன் எவ்வளவுதான் சிரமப்பட்டு செய்தாலும் அதற்கு அல்லாஹ்விடத்தில் எந்த அங்கீகாரமும் இல்லை. எனவே அருமையான சகோதரர்களே, இங்கு இருக்கக்கூடியவர்கள் பல கம்பெனிகள்ல வேலை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இப்ப ஒரு கம்பெனி என்றால் அந்த கம்பெனிக்கு ஒரு சட்டம் இருக்கிறது, ரூல்ஸ் இருக்கிறது. அங்கு யாரிடமிருந்து கட்டளை வர வேண்டும், யாரிடமிருந்து கட்டளை வந்தால் அது செயல்படுத்தப்படும் என்பதையெல்லாம் உலக விஷயங்கள்ல தெளிவா அறிஞ்சு வைத்திருக்கிறோம். உலக விஷயங்கள்ல இதெல்லாம் தெளிவா புரியுது. இப்ப ஏன் மார்க்கத்தில் இது புரியவில்லை? மார்க்கத்தில் கட்டளை எங்கிருந்து வர வேண்டும்? அல்லாஹ்விடமிருந்து வர வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்து வர வேண்டும். அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தனது வாழ்நாளில் ஒன்பது ரமலான்களை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். ஹிஜ்ரி இரண்டில நோன்பு கடமையாக்கப்படுகிறது. ஒன்பது ரமலான்களுடைய வழிகாட்டல்கள் இருக்கின்றன. அப்ப அந்த வழிகாட்டல்கள் எதிலும் இவங்க செய்யக்கூடிய இந்த இபாதத்துகள் கிடையாது. சில இபாதத்துகளை இவர்களாக என்ன செய்கிறார்கள், இதை உருவாக்குகிறார்கள். அப்ப இதற்கு அல்லாஹ்விடத்தில் எந்த அங்கீகாரமும் கிடையாது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக என் அருமையான சகோதரர்களே, இதில் நாம் விளங்க வேண்டிய மற்றொரு விஷயம் என்னவென்றால், அதாவது இந்த இறுதி பத்து இரவுகளில் நாம் முயற்சியோடு அமல் செய்ய வேண்டும். இதில் அமல் செய்கின்ற போது சில மெசேஜுகள் வரும், சில மெசேஜுகள் ஷேர் ஆகும். எப்படி என்றால், இன்றைய இரவு கன்ஃபார்ம் இதுதான் லைலத்துல் கத்ர். ஏனென்றால் இன்று நாம் மரங்களை பார்க்கிறோம், அமைதியாக இருக்கிறது, இன்று ஒரு மழை பொழிந்தது. இப்படி சில மெசேஜுகளை என்ன செய்கிறார்கள், இப்படி ஷேர் பண்ணி விடுவார்கள். இதை பார்த்த உடனே அமல் செய்கிறவனுக்கு கூட என்ன அங்க ஆர்வம் இல்லாமல் போகுது. இப்ப இதற்கு பிறகு நாம் முயற்சி செய்ய வேண்டியது கிடையாது, லைலத்துல் கத்ர் இந்த இரவு கன்ஃபார்ம் என்று சொல்லி என்ன செய்கிறார்கள், இப்படியான மெசேஜ்களை பரப்பி விடுவார்கள்.